ஒரு சிம்ம கர்ஜனைங்கிற மாதிரி தான் நம்ம அவரை பார்த்துருக்கோம். நீங்கள் அவர் நடந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயனார் நடந்து வர மாதிரி இருக்கும், அப்படி இருப்பார் அவர். அவரை வந்து நம்ம அப்படி பார்க்குறது, இந்த கோலத்தில் பார்க்குறதுங்கிறது நிஜமாவே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த கடைசி காலத்தில் ரொம்ப அவர் துன்பப்பட்டாருன்னு தான் சொல்லணும். மகன்களை அவர் வந்து ரொம்ப சிறப்பாக வளர்த்தார். நம்ம இன்றைக்கி விஐபி விட்டு பிள்ளைகள்லாம் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். ரொம்ப பேசிக்கல்லேருந்து செல்லம் கொடுத்து அவங்க வேறு மாதிரி இருப்பாங்க. பொது சமூகத்தில் அவங்கள பற்றி நம்ம கேள்விப்படுகிற எல்லா விஷயங்களுமே தப்பு தப்பாக இருக்கும். ஆனால் விஜயகாந்த் குடும்பத்தில் இந்த ரெண்டு பசங்களை பற்றியும் நீங்கள் எங்கேயாவது தவறாக கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு சரியான நேரத்தில் அவர்களுக்கு ஒரு ஒரு இல்லற வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருந்தாருன்னா இன்னும் அவருக்கு திருப்தியாக இருந்திருக்கும். எல்லாத்தையும் தாண்டி நான் பல இடங்களில் சொல்கிற ஒரு விஷயந்தான், அவர்களை அவர் நினைத்திருந்தாருன்னா சினிமாவில் ஒரு மிகப்பெரிய இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்கலாம். அந்த தவறை அவங்க செஞ்சுட்டாங்கங்கிறது. இப்போ விஜயகாந்தை வந்து எதை நம்பி வந்து அங்கே வந்தாங்க? அவருடைய சினிமா கவர்ச்சி, அதை தாண்டி சொந்த வாழ்க்கையில் அவர் அள்ளி கொடுத்தது, அவருடைய இமேஜ் எல்லாம் சேர்ந்து விஜயகாந்த் பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் வந்துச்சு. அவர் பையனை அதே வழியில் ஒரு பெரிய சிறந்த ஹீரோவாக, ஒரு பெரிய ஹீரோவாக அவர் உருவாக்கியிருந்தாருன்னா இன்றைக்கி அது வந்து கட்சிக்கு ஒரு பெரிய பலமாக இருந்திருக்கும். கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்கள் யாருமே கிடையாது, பெரிய இயக்குநர்கள் யாருமே கிடையாது, எல்லாமே எளிய மனிதர்கள், எளிய சாமானிய மக்கள் தான் அங்கே நிற்கிறாங்க. அப்போ நீங்கள் இதுலேருந்தே புரிஞ்சுக்க முடியும் அவர் யார் பக்கம் இருந்தாருங்கிறது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
திரைத்துறையில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை விஜயகாந்த் சார் அவர்கள். அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிடத்தை இன்றைக்கு உருவாக்கிட்டு போயிருக்கார். இருப்பினும் திரைத்துறை, அரசியல் இதிலெல்லாம் ஒருத்தர் வந்துடலாம். ஒரு நல்ல மனிதராக, ஒரு மனிதநேயம் மிக்கவராக, இந்த தமிழக மக்களை தன் மக்களாக பார்த்தவர், தங்க தட்டில் வச்சு தாளாட்டுறேன் அப்படின்னு சொன்னவர், அவர் இன்னைக்கு தமிழக மக்களிடையே இருந்து, தமிழ் மக்களிடையே இருந்து பிரிந்திருக்கிறார். இது மிகப்பெரிய சோகமாக எல்லாருக்குள்ளுமே இருக்குது. குறிப்பாக ஒரு பத்திரிகையாளராக அவர்கிடமிருந்து நிறைய தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பக்கத்தில் இருந்து நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக விஜயகாந்தோட இறுதி நாட்கள் இதுதான் எல்லாருமே கேட்குறது. பேச முடியாமல் அந்த கர்ஜித்த குரல் அடங்கி இருந்தது இல்லையா சார்? அந்த இறுதி நாட்கள் அவருக்கு எப்படிப்பட்ட நாட்களாக இருந்தது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, அது ஒரு பெரிய துயரங்க. ஏன்னா ஒரு ஒரு சிம்ம கர்ஜனைங்கிற மாதிரி தான் நம்ம அவரை பார்த்துருக்கோம். நீங்கள் அவர் நடந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயனார் நடந்து வர மாதிரி இருக்கும், அப்படி இருப்பார் அவர். அவரை வந்து நம்ம அப்படி பார்க்குறது, இந்த கோலத்தில் பார்க்குறதுங்கிறது நிஜமாவே ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம வெளியிலேருந்து பார்க்குற நமக்கே எப்படி இருக்குன்னா அந்த குடும்பத்தை நினச்சி பாருங்கள், அவங்க அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். ஆனால் அந்த கடைசி காலத்தில் ரொம்ப அவர் துன்பப்பட்டாருன்னு தான் சொல்லணும்.
ஓகே சார், இப்போ இந்த கடைசி காலத்தில் துன்பப்பட்டாருங்கும் பொழுது யாருக்கெல்லாம் உதவி வேணுமோ ஓடி ஓடி செய்த அவருக்கு சில ஆசைகள் நிறைவேறாமலே தான் இருந்தது. அவருடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் சொல்கிறேன் சார். அப்படி சில செய்திகள் தற்பொழுது சோசியல் மீடியாவில் வருது, அது எந்த அளவுக்கு உண்மை சார்? அவருடைய மகன்களுடைய கல்யாணத்தை சொல்கிறேன். ஏன்னா திரைத்துறையில் இருக்க ஒரு ஒருத்தர் கல்யாணத்துக்கு முன்னின்று பண்ணியிருக்காரே சார், அவர் மகன்களுடைய கல்யாணம் எதுவும் நடக்கவில்லையே அதற்கு?
ஓ, அதை சொல்லு. ம் ம் இல்லை, அது அவர் வந்து செஞ்சுருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் மனநிறைவாக அவருக்கு இருந்திருக்கும். ஏன்னா அந்த உரிய காலத்தில் அதை வந்து அவர் செஞ்சுருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நடுவில் அதற்கான முயற்சியெல்லாம் பண்ணாங்க. அந்த பெரிய பையனுக்கு பொண்ணெல்லாம் பார்த்தாங்க. அது ஏதோ ஒரு அந்த இறுதி கட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால நடக்காமல் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். பட் மகன்களை அவர் வந்து ரொம்ப சிறப்பாக வளர்த்தார். நம்ம இன்றைக்கி விஐபி விட்டு பிள்ளைகள்லாம் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். ரொம்ப பேசிக்கல்லேருந்து செல்லம் கொடுத்து அவங்க வேறு மாதிரி இருப்பாங்க. பொது சமூகத்தில் அவங்கள பற்றி நம்ம கேள்விப்படுகிற எல்லா விஷயங்களுமே தப்பு தப்பாக இருக்கும். அதுமாரி பல விஐபி வீட்டு பசங்களை நம்ம தொடர்ந்து கேள்விப்படுறோம். ஆனால் விஜயகாந்த் குடும்பத்தில் இந்த ரெண்டு பசங்களை பற்றியும் நீங்கள் எங்கேயாவது தவறாக கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பெண்களோடு தொடர்பு படுத்தி அல்லது எங்கேயாவது குடிச்சிட்டு கலாட்டா பண்ணாங்கன்னோ எதுவுமே கிடையாது. அப்படி வந்து தன்னுடைய பசங்களை அவ்வளவு கட்டுக்கோப்பாக வளர்த்தவர் விஜயகாந்த். இன்னும் சொல்லப்போனால் சில உதவி இயக்குநர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, சார் வந்து பசங்கள்கிட்ட அவ்வளோ கண்டிப்பாக இருப்பார் ரெண்டு பேர்ட்டையும். அவ அவங்க அப்பாவை பார்த்தா பசங்கள்லாம் அப்படி பயப்படுவாங்க. அந்தளவுக்கு வந்து ஒழுக்கத்தில் வந்து அப்படி இருக்கணும்னு அவர் நினச்சாரு. ஸோ அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு நல்ல பசங்களை வளர்த்தவர். ஒரு சரியான நேரத்தில் அவர்களுக்கு ஒரு ஒரு இல்லற வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்துருந்தாருன்னா இன்னும் அவருக்கு திருப்தியாக இருந்திருக்கும். எல்லாத்தையும் தாண்டி நான் பல இடங்களில் சொல்கிற ஒரு விஷயந்தான், அவர்களை அவர் நினைத்திருந்தாருன்னா சினிமாவில் ஒரு மிகப்பெரிய இடத்துல கொண்டு வந்து வச்சுட்டு போயிருக்கலாம். அந்த தவறை அவங்க செஞ்சுட்டாங்கங்கிறது என்னுடைய வருத்தம். அடிப்படையிலேயே எனக்கு அப்படி ஒரு வருத்தம் உண்டு. ஏன்னா அவர் விஜயகாந்த் நினச்சிருந்தாருன்னா இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருக்கிற மிகப்பெரிய இயக்குனர்களோடு தான் பையனை கொண்டு போய் சேர்த்து விட்ருக்கலாம். சார், நீங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன் சார், என் பையனை வந்து ஒரு இடத்துக்கு கொண்டு வர்றது உங்கள் பொறுப்பு, எவ்வளோ பணம் கேட்குறீங்களோ நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்லி ஒரு பெரிய பட்ஜெட்டில் ஒரு படத்தை எடுத்து அந்த பையனை எங்கேயோ கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த பையனை சகாப்தம்ங்கிற படத்தில் ஒரு அறிமுகப்படுத்தினதே ஒரு பெரிய இயக்குனரை வச்சு பண்ணலை, ஏதோ ஒரு படம் பண்ணுறோங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அது வந்து எப்போவுமே ஒரு முதல் பார்வை தானே. ஒரு பையனை நம்ம முதல்ல என்னவா பார்க்குறோங்கிறத வச்சு தான் அவருடைய ட்ராவல் இருக்கும். ஸோ அந்த முதல் படமே அவருக்கு வந்து பெருசாக அமையலைங்கிறது இத்தனை வருடம் சினிமாவில் இருந்து அவருக்கு தெரியாமல் போச்சுங்கிறதெல்லாம் ஒரு பெரிய வருத்தம் தான். இன்றைக்கி இந்த கட்சி இன்றைக்கி இருக்குது, அவங்க மனைவி வந்து அதை ஒரு பொறுப்பில் வந்து உட்காந்துருக்குறாங்க. ஆனால் அந்த கட்சிக்கு ஒரு சினிமா பின்புலம் இருந்ததுன்னா, இப்போ விஜயகாந்தை வந்து எதை நம்பி வந்து அங்கே வந்தாங்க? அவருடைய சினிமா கவர்ச்சி, அதை தாண்டி சொந்த வாழ்க்கையில் அவர் அள்ளி கொடுத்தது, அவருடைய இமேஜ் எல்லாம் சேர்ந்து விஜயகாந்த் பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் வந்துச்சு. அவர் பையனை அதே வழியில் ஒரு பெரிய சிறந்த ஹீரோவாக, ஒரு பெரிய ஹீரோவாக அவர் உருவாக்கியிருந்தாருன்னா இன்றைக்கி அது வந்து கட்சிக்கு ஒரு பெரிய பலமாக இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் அவர் செய்யாமல் விட்டாருங்கிறது பெரிய வருத்தம் தான்.
தவற விட்டுட்டார். அதான் சார், இப்போ நான் அவருடைய மகன்கள் திருமணம்னு சொன்னேன். அந்த திருமணம் வந்து நிச்சயதார்த்தம் கூட கூட நடந்தது மூத்த மகனுக்கு. ஆனால் அது அப்படியே நின்று போய்விட்டது. அதற்கு காரணங்கள் வேறு சிலதெல்லாம் வருது. ஒன்று அவருடைய உடல்நிலை காரணம்னு சொல்கிறாங்க, இன்னொன்று வேறு ஒரு அரசியல் காரணம்னு சொல்கிறாங்க. இப்படி எந்த காரணம் சொன்னாலும் இப்போ நீங்கள் சொன்னது போல் ஒரு த விஜய தளபதி விஜயாக மாறுவதற்கான ஒரு அடித்தளமிட்ட ஒரு நடிகர் ஏன் தன்னுடைய மகனை முன்னின்று ஒரு சினிமா பிரபலமாகவோ அல்லது அரசியல் வாரிசாகவோ நிலைநிறுத்தாமல் அப்படியே விட்டுட்டாரு? கிட்டத்தட்ட இந்த இடத்துல தனக்கு மிஞ்சி தான் தானம்னு ஒன்று சொல்லுவாங்க சார். அதை ஃபாலோ பண்ணாமல் எல்லாமே இந்த மக்களுக்கு அப்படின்னு விட்டு கொடுத்துட்டாரா விஜயகாந்த்?
இல்லை, அவர் என்ன நினச்சிருப்பாருன்னா, நம்ம நல்லா இருக்கோமே, இன்னும் காலங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிருப்பார். இப்போ சகாப்தம் படத்தினுடைய துவக்க விழா எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அதே விஜயகாந்த் வீட்டு தெருவில் தான் ஒரு பெரிய மேடை போட்டு அங்கே தான் வந்து அந்த பையனுக்கான நிகழ்ச்சியை நடத்தினாங்க. அப்போ அவ்வளோ பெருமிதத்தோடு அந்த மேடையில் வந்து அவர் உட்கார்ந்தார். அன்னைக்கு ஆனால் ஆக்டிவாக தான் இருந்தார். அன்னைக்கு அவர் நினச்சிருந்தாருன்னா ஒரு முருகதாஸ் மாதிரி ஒரு டைரக்டரோ ஒரு ஆக்ஷன் டைரக்டர் இவரால் நம்ம பையனை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்க முடியும்னு அவர் கரெக்டாக கால்குலேட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டைரக்டரை ஒப்படைச்சு, சார் ஒரு பதினஞ்சு கோடி ரூபா தர்றேன், இந்த படத்தை எடுத்து கொடுங்க அப்படின்னா வேறு மாதிரி மோல்டு பண்ணி கொண்டு வந்துருவாங்க கொண்டு வந்திருப்பாங்க அந்த பையனை. இன்றைக்கும் அவர் வந்து உடல் ரீதியாக வந்து அப்படி இருக்கார். இப்போ லண்டனில் போய் அதற்கான முறையான படிப்பு, முறையான உடற்பயிற்சி எல்லாமே பண்ணிட்டு வந்திருக்கிறார். எல்லா வகையிலும் தகுதியான ஒரு நபராக அவர் இருக்கார். ஆனால் யார் அவரை வந்து செதுக்கிறது, அப்படி ஒரு இயக்குனர் யார் இருக்காங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஸோ அந்த விஷயத்தில் அவங்க கோட்டை விட்டாங்களோன்னு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். பட் நிச்சயமாக அவருடைய ஆன்மா அந்த வலியோடு தான் போயிருக்கும். நம்ம ரெண்டு பசங்களையும் நம்ம இப்படி விட்டு போகிறோமே, அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு முறையான ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தாமல் போகிறோமேங்கிற ஒரு உணர்வு நிச்சயமாக அந்த ஆன்மாவுக்கு இருந்திருக்கும்.
இன்னொன்று திரை திரைத்துறை பற்றி சொல்லும்போது சார், விஜய் அவர்களுக்கு இனிஷியலாக கேட்கும்பொழுது எஸ்ஏசி அவர்கள் விஜயகாந்த் அவர்களிடம் போய் கேட்குறாங்க. ஆனால் விஜயகாந்த் அப்படி தன் மகன்களுக்காக எந்த ஒரு டேரக்டர்கிட்டுமே போய் நிற்கலை. விஜயகாந்தால் பயனடைந்த எந்த டேரக்டர்களுமே உன் ஐ மீன் அவருடைய மகனை வைத்து ஒரு பிரம்மாண்ட படம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நிற்கலை. இந்த நேரத்தை இதை எப்படி சார் பார்க்குறது இந்த சினிமாவை?
இல்லை, அது வந்து போய் உதவி கேட்டு நிற்பதெல்லாம் நம்ம எடுத்துக்கக்கூடாது. அது அது அப்படி சினிமாவில் அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு வாய்ப்பு கேட்டு போய் நிற்கிறதுங்கிறத நீங்கள் தரக்குறைவாக நீங்கள் நினைக்கவே முடியாது. அது வந்து ஒரு சந்தர்ப்பம், அவ்வளோதான். விஜயகாந்த் வந்து அப்படி நினச்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவர் என்ன நான் நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் காலங்கள் இருக்குது, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக ஒரு படம் போகட்டும், ஒரு வேளை வந்து இதில் ஏதாவது சது சறுக்குனாலோ அல்லது வந்து நல்லா வந்தாலோ எது வந்தாலும் நம்ம எதிர்காலத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் இருப்பார். அவர் உடல் வந்து மலை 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 மலைன்னு பின்னடைவு அடையுங்கிறத அவரே விரும்பியிருக்கோமா. ஒரு கட்டத்துக்கு மேலே எந்த முடிவும் எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு உடல்நிலை ஆயிடுச்சு. அவரை முதல்ல காப்பாற்றினா போதுங்கிற அளவுக்கு மொத்த குடும்பம் அவர் பின்னால் ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இது எல்லாமே தேங்கிருச்சு. அதுதான்.
அவர் போட்ட எதிர்கால கணக்கு டக்குன்னு முடங்கி விட்டதுனால எதுவுமே தன்னுடைய கைக்கு மீறி போயிருச்சு நிலைமை அப்படின்னு.
ம் ம்
இப்போ அவருக்கு அந்த உடல் ரீதியாக அது தன்னுடைய காரணங்கள் பல சொல்லலாம் சார். இருப்பினும் அவருடைய நண்பர் பிரிவு அவருடைய பெரும் துயரத்தில் வாட்டியது அப்படிங்கிற செய்திகள் சமீபத்தில் ரொம்பவே வந்தது. அதே போல் துணை நடிகருக்கு அவர் உதவி செஞ்ச மாதிரி யாருமே செய்யலை அப்படிங்கிற ஒரு பேச்சுக்களும் அவர்கள் கொடுத்த இன்டர்வியூலாம் பார்த்துருப்பீங்க. இது ரெண்டு பற்றியும்
அதான் நடிகர் சங்கத்தை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக வச்சுருந்தார். ஒரு சாதாரண நடிகனுக்கும் என்ன தேவைங்கிறத அவர் உணர்ந்து வச்சுருந்தார். அதனால தான் அவர் வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ முன்னெல்லாம் அவர் வரும்போது துணை நடிகர்கள்லாம் நின்றுட்டு இருப்பாங்க.
அவங்க யாருமே வந்து ஒரு முக தாட்சண்யத்துக்காக தலைவரே கேப்டன்லாம் கத்துனதே கிடையாது. அவங்கள அறியாமல் அவங்க வந்து அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து தன்னெச்சிக்க தன்னெழுச்சியாக அவர் மேலே ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா, ரொம்ப ரொம்ப சாதாரண மனிதர்களையும் அவர் கவனிச்சுக்கிட்டார். உனக்கு கரெக்டாக வருதா, உனக்கு என்ன பிரச்சனை, ஏது எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு அதுக்கேற்ற மாதிரி ஆட்களை வச்சுருந்தார் அவர். இப்போ நம்ம இப்போ ஒரு துணை நடிகர்னால் அவங்கள பார்த்துக்கிறதுக்கான ஒரு குரூப் அங்கே இருக்கும். அவங்கள்ட்ட சொன்னால் போதும், அதை கரெக்டாக பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுமாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு இராணுவ தளபதி எப்படி தன்னுடைய படையை வழிநடத்துவாரோ அந்த மாதிரி வந்து நடிகர் சங்கத்தை அவர் வச்சுருந்தார். ஸோ அதனால தான் எல்லாருமே வந்து இன்றைக்கி எல்லாம் அந்த கூட்டத்தில் எவ்வளவு துணை நடிகர்கள் வந்து கதறிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அது ஏதோ சொல்லியெல்லாம் வராது, அது உள்ளுக்குள்ளேருந்து அப்படியே வரணும். அது வந்ததுன்னா அதுக்கு காரணம் அவருடைய செயல்பாடுகள் தான்.
மன்சூர் அலிகான்லாம் அங்கிருந்தே நடந்து தான் எல்லாரும் மன்சூர் அலிகான் குறிப்பிட்டு சொல்ல இல்லை, அவர் முன்னாடி இருந்தார் சார்.
ஆமாம்
பல நடிகர்களை எங்களால் பார்க்க முடிஞ்சது சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அனைவருக்குமே சமமான உணவுன்னாருமே
நீங்கள் இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய நடிகர்கள் யாருமே கிடையாது, பெரிய இயக்குனர்கள் யாருமே கிடையாது. எல்லாமே எளிய மனிதர்கள், எளிய சாமானிய மக்கள் தான் அங்கே நிற்கிறாங்க. அப்போ நீங்கள் இதுலேருந்தே புரிஞ்சுக்க முடியும் அவர் யார் பக்கம் இருந்தாருங்கிறது. ஸோ அதனால் அது பெரிய துயரம்தான் அது.
எளிய மக்களின் தலைவராக இருந்தார் அப்படிங்கிறத உண்மை.
ம்
இந்த நேரத்தில் பெரிய நடிகர்கள் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது விஜய் அவர்கள், நான் அவர் வருவாரா, ஏன்னா அவர் வந்து கடைசி காலத்தில் பார்க்கலைங்கிறது ஒரு ஒரு விமர்சனமாகவே இருந்து வந்தது சார். அதே போல் வடிவேலு அவர்கள், விஜயகாந்த் வடிவேலு அப்படிங்கும்போது வடிவேலு வந்ததே விஜயகாந்தா தான் அப்படிங்கும்போது, ஆனால் அவருடைய நிலைப்பாடுங்கிறது உங்களுக்கு சமீப காலத்தில் தெரிஞ்சிருக்கும். தற்பொழுது போண்டாமணி இருந்தபோது கூட சில விஷயங்கள்லாம் வந்துச்சு. போண்டாமணி இறப்புக்கு விஜயகாந்த் அவர்கள் உதவினார், அப்போ கூட ஒரு உதவினாருங்கிற ஒரு செய்தியும், வடிவேலு அவர்கள்லாம் வருவார்களா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் வைக்கிறேன் சார்.
வடிவேலுக்கு வந்து நிஜமாகவே அவ்வளோ வன்மம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை நடந்தது. இன்னொன்று, வடிவேலுடைய மகள்கள் தாக்கப்பட்டார்கள்ங்கிறது தான் வடிவேலுக்கு அவ்வளோ பெரிய கோபம். விஜயகாந்த் ரசிகர்கள் வந்து கல் எடுத்து வடிவேல் வீட்டு மேலே அடிக்கிறாங்க. அது வந்து ஜன்னல் ஓரமாக உட்காந்துருந்த வடிவேல் மகள் பின்னந்தலையில் அடித்து மண்டை உடையுது, தூக்கிட்டு ஓடுறாங்க. அங்கே வந்து அந்த பெண்ணுக்கு மொட்டை அடிக்கிறாங்க. இப்போது மொட்டை அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுது. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ டைம்னு நினைக்கிறேன். அதன் காரணமாக வடிவேலுக்கு விஜயகாந்த் மேலே கோபம் வருது. விஜயகாந்த் வந்து அந்த வீட்டு பிள்ளைகளை கல்லெடுத்து அடின்னுலாம் சொல்லலை. யாரோ ஒருத்தன் ஆத்திரத்தில் அடிக்கிறான், அங்கே ஒரு புள்ள உட்காந்துருக்கிறதும் கூட அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. எதை விஜயகாந்த் விட தாக்கணும் அப்படி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோபம் தான் அவரை வந்து வடிவேலு வேறு முடிவுகளை எடுக்க வச்சுச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து விஜயகாந்தை பற்றி நம்மையெல்லாம் விட வடிவேலுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அந்த ஃபீல்டில் அவர் கண்ணெதிர விஜயகாந்த் எவ்வளோ பண்ணியிருக்காருங்கிறதெல்லாம் பார்த்துருக்காரு. ஸோ அப்படிப்பட்டவர் இன்றைக்கி அவருடைய மரணத்தை வந்து நிஜமாகவே வீட்டுக்குள்ளே உட்காந்து நிஜமாகவே வருத்தப்பட்டிருப்பார். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா ஏன் அவர் அங்கே வரலை அப்படின்னா, வந்தால் நிச்சயமாக ரசாபசம் ஆகும். அங்கே இருக்கிற தொண்டர்கள் வந்து வடிவேலு மன்னிப்பதற்கு தயாராக இருக்க மாட்டாங்க. அப்போ அங்கே ஏதாவது ஒரு தவறு நடந்ததுன்னா மீண்டும் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுங்கிறதுனால அவர் வீட்டுக்குள்ளேருந்தே அல்லது இருந்த இடத்துலேருந்தே விஜயகாந்துக்கு தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருப்பாருங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
ஏன்னா அவர் கூறிய வார்த்தைகளை ரிட்டர்ன் எடுக்க முடியாது. ஏன்னா வடிவேல் வந்து பலமுறை விஜயகாந்த் விமர்சிச்சார்னா விஜயகாந்த் ஒருபோதும் வடிவேலை விமர்சித்ததே இல்லை சார்.
இல்லை, அது எப்படின்னாங்க, இப்போ வடிவேலு விஜயகாந்த் லெவலுக்கு கம்பேர் பண்ண முடியாது. விஜயகாந்த் அவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கார்.
உயரம்.
அவர் வந்து வடிவேலு லெவலுக்கு இறங்கி சண்டை போடணுங்கிற அவசியம் இல்லை. வடிவேலுக்கு வந்து ஒரு அரசியல் தூண்டுதல் இருந்துச்சு, அன்றைக்கி அவர் பேச வேண்டிய காரணம் இருந்துச்சு, அதனாலலாம் பேசினார். ஆகமத்தான் அதுக்குள்ளே நம்ம ரொம்ப போக வேண்டாம்.
ம்.
வடிவேலு வராததுக்கு காரணம் என்ன அப்படின்னா அங்கு ஏதாவது ஒன்று நடந்துருமோங்கிறதுனால தான் அவர் வராமல் இருந்திருப்பார்.
இது
மற்றபடி அவர் நிச்சயமாக வேறொரு சூழ்நிலையாக இருந்தால் அவர் வராமல் இருந்திருக்கவே மாட்டார்.
இருப்பதற்கு சில தினம் இப்போ போண்டாமணியோட இறப்பு கூட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பணம் கொடுத்து உதவினார் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது சார்.
இல்லை, அவர் நாலேஜில் அதை பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தோணலை. ஏன்னா இப்போ பொதுவாக விஜயகாந்த் அறிக்கை விட்டாரெல்லாம் வரும், அது அவர் பார்வைக்கு போயிட்டுலாம் வர்றதில்லை. ஏன்னா அந்த சூழ்நிலையில் அவர் இல்லை, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும். போண்டாமணி இறந்ததே கூட அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் விஜயகாந்தனுடைய பேர்னு ஒன்று இருக்குது. இங்கே ஒரு துணை நடிகரோ ஒரு சாதாரண நபரோ சினிமாவை சார்ந்தவர்கள் இறந்தால் விஜயகாந்த் ஹெல்ப் பண்ணுறது அவருடைய வழக்கமாக இருந்துச்சு. ஸோ அவர் இடத்திலிருந்து நாம் செய்வோம்னு அந்த குடும்பம் நினச்சிருக்கு. அதை விஜயகாந்த் பேரில் பண்ணியிருக்காங்க. பட் விஜயகாந்த் பண்ணாருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
எது எப்படியோ அவர் பெயரை சொல்லியாவது உதவி போய் செய்யுங்க. அதே சொல்லி இந்த நேரத்தில் சொன்னாங்க சார், அள்ளி கொடுத்தவர் எம்ஜிஆர், அதை எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் விஜயகாந்த் அப்படிம்பாங்க சார்.
ஆமாம், விஜயகாந்த். ஆமாம்,
அந்த மாதிரி இந்த நிகழ்வு சார். நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக விஜயகாந்த் அவர்களை சந்தித்த அனுபவம் அல்லது ஏதாவது இருக்கா சார் அதை பற்றி?
உண்டு. பல முறை சந்திச்சிருக்கோம். அப்போல்லாம் வந்து மாதத்துக்கு ஒரு முறையாவது, அதை பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்திப்போம், அது ஒரு பக்கம். இதெல்லாம் இல்லாமலே சும்மாவே வந்து பத்திரிகையாளர்களை வர சொல்லுங்கம்பார். அப்போ வந்து இந்த ராவுத்தர் ஃபிலிம்ஸு பில்டிங் தான் போவோம். அங்கே போனோம்னா ஒரு செகண்ட் ஃப்ளோரில் வந்து உட்காந்து எல்லாரையும் சந்திப்பார். ஒரு மாதிரி கலகலப்பான சந்திப்பாக இருக்கும். அவர் பல மூத்த நிருபர்கள்ட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவார். என்னண்ணே அண்ணா என்ன என்ன இன்னைக்கு டை பலமாக அடிச்சிருக்கிறாரு, ஒரே கருப்பாக இருக்குது அப்படிம்பாரு. ரொம்ப அது ஒரு அந்யோன்யமாக இருக்கும். நீங்கள் விஜயகாந்த் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு பத்திரிகையாளர்களை கையாண்டதுங்கிறது பொது இடங்களில் பார்க்கும்பொழுது ஐயோ இப்படி நடந்துக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவரை வந்து அவங்க சீண்டிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட சேனல்லேருந்து எங்கெல்லாம் விஜயகாந்த் வராரோ நீ அங்கெல்லாம் போய் சீண்டுன்னு அனுப்பி விடுவாங்க. இப்போ அங்கே வந்து அவருக்கு பிடிக்காத கேள்விகளை தொடர்ந்து கேட்கும்போது அவர் கோவப்பட்டு ஒரு ரியாக்ஷன் பண்ணுவார்ல, அது அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அதை திரும்ப திரும்ப போட்டு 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 இவர் வந்து இப்படி படுதான் பட்டவர் தான் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காக செய்யப்பட்ட வேலை அது. அது ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் மேலே ஒரு அவர்ஷனாக மாறிச்சு. ஆனால் சினிமா பத்திரிகையாளர்கள்ட்ட அவர் சொந்த உறவுகளாக தான் நடத்தியிருக்கிறார்.
அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து எதிர்கட்சி தலைவராக வந்து அப்படி ஒரு செல்வாக்கில் இருந்த காலத்தில் ஒரு முறை சினிமா பத்திரிகையாளர்கள்லாம் வர வச்சார். உங்களெல்லாம் நான் பார்க்கணும், நீங்கள் வாங்கன்னு வர வச்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருந்தார். ஒரு ஐம்பது பேர் போயிருப்போம். போனால் என் குடும்பத்தோடு நான் உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்குது, இப்படிலாம் உங்களை சந்தித்து எவ்வளோ காலம் ஆச்சு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தார். அவருக்கு வந்து எப்போவுமே சினிமா பத்திரிகையாளர்கள் மேலே ஒரு பெரிய கரிசனம் உண்டு. இந்த இடத்துல வேணால் ஒரு தகவலை சொல்லலாம். இந்த நெய்வேலியில் இது ஊர்வலம் நடத்துனாங்க இல்லையா, இங்கேருந்து கரண்ட்டை கர்நாடகா கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னையிலேருந்து ஊர்வலம் போச்சு. நடிகர்கள் பஸ்ஸில் கிளம்பி போனாங்க. அப்போ அந்த காலையில் நடிகர் சங்கத்தில் ஒரு ஆறு மணிக்கு அந்த ஊர்வலம் கிளம்புற மாதிரி ஒரு பிளான். ஆறு மணின்னா ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு நம்ம அங்கே போகணும். நானும் பத்திரிகையாளர் கார்த்தின்னு ஒருத்தரும் போகிறோம். எங்களை கரெக்டாக வள்ளுவர் கோட்டத்திட்ட மறிச்சிட்டாங்க. ஐடி கார்டு இருக்கான்னு கேட்குறாங்க. எங்கள் ரெண்டு பேர்ட்டையுமே ஐடி கார்டு கிடையாது. ப்ரெஸ்ஸு சார்னு சொல்கிறோம், விட மாட்டேங்கிறாங்க. இல்லை இல்லை அப்படி தான் சொல்லிட்டு பல பேர் உள்ளே போயிட்டாங்க, நீங்கள் கார்டு இருந்தால் போங்கங்கிறாங்க. இப்படி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கோம். எங்களை பார்த்துட்டு போலீஸ் தடுத்து நிறுத்துதுங்கிறதையும் பார்த்துட்டு சில நடிகர்கள் காரில் போயிட்டே இருக்காங்க. யாருமே நிறுத்தலை. நம்ம பார்க்குறோம், என்னடா அவர் பார்த்துட்டே போகிறாரு, ஒரு வார்த்தை நிறுத்தி சொல்ல மாட்டார் அவர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. போகிறாரு. கரெக்டாக விஜயகாந்த் கார் வருது, கிராஸ் பண்ணி போயிட்டார். போன கார் நின்று ரிவர்ஸில் வருது. வந்து கண்ணாடியை இறக்கிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட சொல்கிறார், அவங்க பத்திரிகையாளர்கள் தான், விடுங்க அவங்கள சார், நீங்கள் வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அவசியமே இல்லையா அவருக்கு, எல்லாரும் போன மாதிரி அவரும் போயிருக்கலாம்ல. ஆனால் நிறுத்தி எங்கள் ரெண்டு பேரையும் வர சொல்லிட்டு போனார். அப்படி வந்து தன்னை சுற்றி நடக்கிற எந்த விஷயத்தையுமே அது பாட்டு நடந்துட்டு போகணும்னு போகிற நபரே கிடையாது அவர். நிறைய சம்பவங்கள் இருக்குது.
யாரை பார்த்தாலும் கார் கண்ணாடியை ஏற்றுற நடிகர்களுக்கு மத்தியில் கார் கண்ணாடியை இறக்கிய ஒரே நடிகராக நீங்கள் அவரை பார்த்துருக்கீங்க சார்.
ஆமாம்,
இவருடைய இழப்பு அப்படிங்கிறது எந்த அளவிற்கான ஒரு பேரிழப்பாக தமிழகத்திற்கும் தமிழக மக்களுக்கும் இருக்கும்? நீங்கள்
அரசியல் ரீதியாக அவர் கடைசி காலத்தில் சில தவறான முடிவுகள் எடுத்துட்டார்.
ஆ
அந்த முடிவை அவர் எடுக்காமல் இருந்திருந்தால் அவருடைய அரசியல் கட்சி இன்னும் பெருசாக வளர்ந்துருக்கும், ஒரு வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அதிமுகவில் ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு ஒருவேளை அந்த கட்சியோட ஒரு தொடர் கூட்டணி வச்சுருந்தாருன்னா அரசியலுடைய நிலவரமே மாறி இருக்கும். எடப்பாடின்னு ஒருத்தர் வந்திருப்பாரான்னே தெரியாது. ஏன்னா அன்னைக்கு இருந்த சூழ்நிலைக்கு அப்படியே பல எம்எல்ஏக்கள் இங்கே வந்து ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கும். பட் அது எல்லாமே காலத்தின் கையில் இருக்கு இல்லையா? நம்ம போடுற எந்த ஸ்கெட்சுமே நடந்துடாது இல்லையா? ஸோ அப்படி ஒரு நிகழ்வு தான் நடந்துருச்சு. பட்டு அரசியல் ரீதியாக அவர் பல விமர்சனங்களை சந்திச்சிருந்தாலும் ஒரு சினிமா நிருபராக, ஒரு சினிமா ஹீரோவாக நான் பார்த்த வரைக்கும் ஒரு மிக உயர்ந்த இடத்துல vijayakanth இருக்கார்.
vijayakanth எப்போவுமே இருப்பார். ஆனால் அந்த நேரத்தில் அந்த அரசியல் வாழ்க்கைன்னு வரும்போது சார், திட்டமிட்டு விஜயகாந்தை வீழ்த்தினார்கள் அப்படிதான். இப்படி ஒரு போர்ட்ரேட் பண்ணி இப்படி ஒரு ரியாக்ஷன் அவரை கோவப்படுத்தி அதை வாங்கி அதை ஒரு வைரலாக்கி அவர் மீது ஒரு ஒரு சாயலை பூசணும் அப்படின்னு கிட்டத்தட்ட திட்டமிட்டு தான் வீழ்த்தினாங்க அரசியலில், அப்படி தானே எடுத்துக்க முடியும்?
நிச்சயமாக அதுதானே அரசியல் சாதுரியமும் கூட. அதையும் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு எப்படி இதே சினிமாவில் ரஜினிகாந்த் வந்து டாப்பில் இருக்கார், விஜயகாந்த்னு ஒருத்தர் ஒரு கருப்பு தங்கம் மதுரையிலேருந்து கிளம்பி வருது, மள மளன்னு படங்கள் புக் ஆகுது, யார் அந்த பையன் யார் அந்த பையன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த சூழ்நிலையில் ஒரு திட்டம் ஒன்று வகுக்கப்படுது. என்னென்னா, ரஜினிக்கு வில்லனாக வந்து விஜயகாந்தை கமிட் பண்ணுறாங்க. அன்னைக்கு இருந்த பொருளாதார சூழல் நமக்கு ஒரு பெரும் தொகை வருதுன்னொடனே இவரும் காசை வாங்கிட்டு ஓகேன்னுறாரு. அப்போ ராவுத்தர் சொல்கிறாரு, இல்லை நீ ஹீரோவாக தான் நடிக்கணும், நீ ஒரு படத்தில் கூட வில்லனாக நடிக்கக்கூடாது அப்படின்னு சண்டை போட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுக்கலான்னு நினைக்கும் போது ஏற்கனவே இருந்த கமிட்மெண்ட்டில் பணமெல்லாம் செலவாயிருது. அப்போ அந்த பணத்தை கொடுக்க இவர்கள் ஓடி ஒளிந்ததெல்லாம் ஒரு காலமாக இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு வியூகம் வகுத்தாங்கல்ல, அன்னைக்கு இவர் வந்து இறங்கி அங்கே போயிருந்தாருன்னா தொடர்ந்து அவர் வாழ்க்கையில் வில்லனாக இருந்து என்றைக்கோ காணாம போயிருப்பார். இந்த வியூகம் சினிமாவிலே நடக்குதுன்னா அப்போ அரசியலில் எவ்வளோ நடக்கும்? அதில் தான் அந்த சூழ்ச்சிக்கு பலியாயிட்டார் அவர்.
ராவுத்தர் அவருடைய இழப்பு, அதாவது அவருடைய அந்த பிரிவு, விஜயகாந்த் அவர்களிடமிருந்து ராவுத்தர் பிரிந்ததே வந்து விஜயகாந்துடைய ஒரு சரிவு, உடல் ரீதியாகவும் சொல்கிறேன், ஒரு அரசியல் ரீதியாகவும் நினைக்கிறேன். அதை எடுத்துக்கலாமா சார்?
நிச்சயமாக எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் இருந்தாருன்னா அந்த அரசியல் நகர்வுகளெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவருக்கும் வந்து அவரும் அதுக்கப்புறம் பின்னாடி அரசியலெல்லாம் இருந்தார், ராவுத்தரும் வந்து அரசியலில் இருந்தார். பட் விஜயகாந்தும் அவரும் இணைந்திருந்தால் அந்த பலமேங்கிறது வேறு. எப்போவுமே ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் உள்ள புதுசாக ஒருத்தர் வரும்பொழுது அங்கே வந்து பல மாற்றங்கள் நிகழும். இது பல இடங்களில் நடந்திருக்கு. திருமணத்திற்கு பிறகு நீண்ட காலம் பழகிய உயிருக்கு உயிரான நண்பர்களெல்லாம் பல பேர் பிரிஞ்சிருக்காங்க. அப்படி நடந்த சம்பவம் தான் இது. ஆனால் ஒரே அடியாக விஜயகாந்த் வந்து ராவுத்தரை ஏமாற்றிட்டாரான்னா கிடையாது. அது நாள் வரைக்கும் இவங்க சம்பாதித்த சம்பாதித்தியம் அதில் இப்ராஹிம் ராவுத்தருக்கும் பெரிய பங்கு இருக்குன்னு பிரிச்செல்லாம் ஒரு பெரும் தொகையை அசட்டு எல்லாமே பிரித்து கொடுத்தாரு அவர். சும்மாலாம் வந்து நீ போப்பான்லாம் சொல்லில்லை. ஸோ அதெல்லாம் நடந்துச்சு. பட் விஜயகாந்த் தன் வாழ்க்கையில் தன்னளவுக்கு அவர் நேர்மையாக தான் இருந்திருக்கார்.
Okay sir. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், நான் இடையில கேட்டிருந்தேன், நடிகர் விஜய் அவர்கள் வருவாரா? ஏன்னா இறுதி நாட்களில் வந்து அவர் போய் சந்திக்காததே கிட்டத்தட்ட ஒரு விமர்சனமாக இருந்தது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்திருக்கலாம். ஏன்னா பலர் நேரம் கேட்டு கொடுக்கவில்லை அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. வருவாரா சார்? இருந்தாச்சு.
விஜய் வரணும். பட் நடுவில் வந்து நம்ம பல முறை பேசியிருக்கோம், விஜய் வந்து ஏன் வரலை, விஜயகாந்தை ஏன் பார்க்கல அப்படின்லாம் நம்ம பேசியிருக்கோம். இன்றைக்கி எஸ்ஏசி வந்து ஒரு ஆடியோ ஒன்று போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் விஜயகாந்தை சந்தித்து அவரை கட்டி தழுவணும்லாம் நான் நினச்சிருக்கேன், ஆனால் அவருடைய உடல்நிலை கருதி சந்திப்பதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதுன்னு சொல்கிறார். சந்திக்கிறதுக்கு அனுமதியை கொடுக்கல அப்படிங்கிறாரு. ராதாரவி அதை சொல்கிறாரு. அப்போது விஜயும் அவரை சந்திக்க நேரம் கேட்டிருக்கலாம், நமக்கு தெரியாது. ஏன்னா இவங்கெல்லாம் சொல்கிறத பார்க்கும் பொழுது விஜயகாந்தை யாரும் சந்திக்க வேணான்னு அவங்க குடும்பம் நினச்சிருக்கு. காரணம் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு மூன்றாவது மனிதரை வீட்டு வீட்டில் இருப்பவர்களை தாண்டி வேற ஒருத்தரை சந்திக்கும் பொழுது அவருடைய மனநிலை அல்லது உடல்நிலைக்கு ஏதாவது பாதிப்பு, இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த குடும்பம் நினச்சி வேண்டாம் சார்னு சொல்லியிருக்கலாம். அல்லது அவர் ரொம்ப எமோஷனல் ஆகாமல் பார்த்துங்கன்னு டாக்டர்கள் சொல்லியிருக்கலாம்.
ஆமாம் சார்.
இப்போ எஸ்எஸ்சியை பார்க்கும்போது ரொம்ப எமோஷன் ஆகி எதுவாக அது மாறிடுச்சுன்னு வைங்களேன், அது வேண்டான்னு தவிர்த்துருக்கலாம். இப்போ ராதாரவி போனால் கூட நிச்சயமாக அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப எவ்வளவோ சம்பவங்கள் அவங்களுக்குள்ளே இருக்குது.
ஆ.
பார்த்தோன்னே உடஞ்சி அழுது அது உடம்புக்கு ஏதாவது மாறி இருந்ததுன்னா ஸோ அதனால் வந்து அவங்க வேண்டான்னு தடுத்துருக்கலாம். கிட்டத்தட்ட விஜயை வேண்டான்னு அவங்க த சொல்லியிருப்பதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பாட்டை வெளியிலேருந்து விஜய் போய் பார்க்கல விஜய் போய் பார்க்கலன்னு சொல்கிறதுங்கிறது ஈஸியாக சொல்லிடலாம். பட் உள்ளே என்ன நடந்ததுன்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி அவருடைய மறைவுக்கு பிறகு விஜய் வருவது தான் சரி.
சார்
ஆனால் விஜய் நிச்சயமாக வருவார்னு நான் நம்புகிறேன். ஏன்னா மனோபாலா மறைவுகள்லாம் ஓடி வந்தவர் தான் விஜய், நம்ம பார்த்தோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது விஜயகாந்துக்குன்னு ஒரு கடமை, விஜயகாந்தை போய் சந்திக்கணுங்கிறது அவருடைய கடமை,
மேபி அதை இன்னொரு அவர் கடமையாக எடுத்துக்கிட்டோம். எப்படி விஜயகாந்த் சார் வந்து விஜய்க்காக செய்தாரோ அது மாதிரி விஜயகாந்தோடைய சார் சன்னோடைய ஏதோ ஒரு பங்களிப்பு அவரை சினிமாவில் வளர்ப்பதற்கு விஜய் அவர்கள் உதவி செய்தால் கூட நல்லா தானே சார்?
செய்யணும். அதை அதை நான் நம்ம நீண்ட காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். எப்படி வந்து விஜயை வந்து விஜயகாந்த் அரவணைச்சாரோ அதே மாதிரி அவருடைய பையனை, விஜயகாந்த் பையனை விஜய் அரவணைக்கணும். தன்னுடைய தம்பி கேரக்டர் எதுலையா வரும்போது அவரை உள்ளே கொண்டு வரணும்லாம் நம்ம பேசியிருக்கோம் பல முறை. நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
சார் அது நடக்கணும்னு நம்புகிறேன் சார். நானும் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க விஜயகாந்த் சார் குறித்து. நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.